யார் ஒருவன் யான் எனது என்னும் செருக்கு அற்றிருக்கிறானோ அவன் அவனது சீவாதத்தை அணையும் ஆகலான். அந்த ஏதுக்கு தான் இந்த அஞ்சு பாட்டு கொடுத்துருக்கிறார், மறந்துடாதீங்க. அப்போ பாச நீக்கம் ஒருவாறு பத்தாம் நூற்பால நிகழ்ந்து விட்டது. அப்படின்னா என்ன அடுத்து நிகழும்? இனி இன்ப ஆக்கம் நிகழும், அதாவது சிவப்பேறு நிகழும். பதினொன்றாம் நூற்பா பாருங்க. காணும் கண்ணுக்கு காட்டும் உளம்போல் காண உள்ளத்தை கண்டு காட்டலின் அயரா அன்பின் அரண் கலல் செலுமே. இந்த நூற்பா என்ன சொல்லுகிறது? என் நுதலிற்றோ எனின் பரமேஸ்வரது சீபாதங்களை அணையுமாறு உணர்த்து நுதலிற்று. முன்ன சொன்னார் பாசச்சயம் பண்ணுமாறு உணர்த்துதல் நுதலிற்று, இது அணையுமாறு உணர்த்துதல் நுதலிற்று. ஏன் முன்னையே சொல்லிட்டார் ஏதுலியே யான் எனது என்னும் செருக்கு அற்றவர் சீவாதத்தை அணையும்னார் இல்லைங்களா, அங்கேயே விட்டுட்டோம், அதனால இங்கே வந்துருச்சு. சீவாதத்தை அணைதல் இது உணர்த்துகிறது அப்படின்னு சொல்லிட்டார். இந்த பாட்டுக்கான விளக்கத்தில் ஒரு அழகான குறிப்பு பார்த்துக்கொள்ளுங்க. இப்போ அந்த பொருள் பாருங்க. முதல்வன் திருவருள் வியாபகத்துள் ஆன்மா வேறாக தோன்றாமல் அடங்கி நிற்றலை திருவடிக்கீழ் இருத்தல் என்பர். முடிஞ்சால் அதை அப்படியே ஒரு கோடு போட்டு வச்சுக்குங்க. திருவடி அணைதல்னா என்ன, திருவடி சேர்தல்னா என்ன? நாம் நினச்சிட்ருப்போம், எங்கேயாவது கோயிலுக்கு போனால், ஏன் திருப்பெருந்துறைன்னு வச்சுக்குங்களேன், அங்கே போனால் குருந்த மரத்தில் இறைவன் திருவடி வச்சுருக்கிறாங்க, போய் கட்டி பிடிச்சிக்கிட்டா திருவடி அணைதல்னு நினச்சிட்ருக்கிறோம். சிவபெருமான் பார்த்து சிரிப்பார், சரி போ, போனால் போய் பிடிச்சிட்டு போகிறான் போ அப்படின்னு விட்டுருவார். அதுக்கு பேர் திருவடி அணைதல் அல்ல. ஏங்க நான் சாமி திருவடி தானுங்க பிடிச்சிட்ருக்கிறேன் அப்படின்னா அது புறப்பொருள், அது மாயை, அது சடப்பொருள். நீங்கள் பிடிச்சிருப்பது எதை? சடப்பொருளை பிடிச்சிருக்கிறீங்க. அப்போ நீங்கள் ரொம்ப பொருள் பற்று, நான் என்ற பற்று எல்லாம் உடையவர். கொஞ்சம் காசை கொடுத்து முன்னாடியே போய் பிடிக்கிற அளவுக்கு வாய்ப்பு கிடைச்சிருச்சு. மற்றவங்களும் விடமாட்டேன்ட்டாங்க. நாம் அங்கங்கே கவனித்து அப்படியே போய் முதல் மரியாதையோடு போய் பக்கத்தில் நின்று அப்படியே பிடிச்சிக்கிட்டுன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் திருவடி அணிந்தல் ஆயிடுவீங்களா என்ன? ஆக மாட்டோம். அப்போனா என்னையானார்? இந்த வரி மறுபடியும் படித்து பாருங்க. முதல்வன் திருவருள் வியாபகத்துள். வியாபகம் எங்கேயோ படித்த மாதிரி இருக்கு.
எப்பவோ படித்த மாதிரி இருக்குது. ஏன் இந்த உண்மை விளக்கம் உண்மை விளக்கம்னு ஒரு பாடம் நடத்துனீங்களே, அதில் எப்போ இந்த கடைசியாக சொன்னீங்க ஒன்று, எது? இந்த திருவடி பேர் அணைதல் முத்தியில் மூன்றும் காட்டு அப்படின்னு கேட்ட பாட்டில் என்ன படித்தோம்? இந்த கடல் நீர் உப்புன்னு ஒன்று படித்தோம். ஆமாயா, கடல் முழுசாக இருப்பது, அதில் நீர் அடங்கி இருப்பது, அதில் உப்பு சம அளவு கலந்திருந்தது. கடல் சர்வ வியாபகம். அந்த கடலுக்குள்ள நீர் என்னவா இருக்குது? வியாபியமாக இருக்கிறது. அந்த நீராகிய வியாபியத்தில் உப்பு எப்படி இருக்குது? வியாத்தியாக இருக்கிறது. இந்த பேரைத்தான் மறந்து போயிருப்போம். வியாபகம், வியாபியம், வியாத்தி. அடியாத்தி என்னது இப்படி பேசுறீங்க, என்னமோ சொல்றீங்களே அப்படின்னு தான் கேட்கும் போது தோணும் இல்லைங்களா? அதை கொஞ்சம் தமிழில் தான் சொல்லுங்களேன் ஐயா. முழு நிறைவு, அடங்கிய நிறைவு, சம நிறைவு. இதை சொன்னா அது மறந்துடுது, அதை சொன்னா இது மறந்துடுதே, என்னையா பண்றது? ரெண்டையும் சொன்னோம்னா எது நிற்க மாட்டேங்குதே. எப்போ படித்தோம்? ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு தொகுப்பு ஆரம்பிக்கும் போது படித்தது. ஏங்க அதை போய் இன்னைக்கு கேட்டிங்கன்னா எப்படிங்க சொல்கிறது இல்லையா? வேற ஒன்றும் இல்லைங்க, இது சித்தாந்த கலைச்சொல். கேட்க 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 தான் பதியும். இப்போ நான் உங்களை மாதிரி மாணவனாக உட்காரும்போது எங்கள் வாத்தியார் சொல்லும்போது நானும் உங்களை மாதிரி தான் உட்காந்துருந்தேன். என்னமோ சொல்கிறாரியா, வியாபியம்ங்கிறாரு, வியாப்திங்கிறாரு, ஐயோ சாமி ஆளை விடுங்கப்பா அப்படின்னு தான் உட்காந்தேன். சொல்கிற இடத்துல வந்து உட்காந்தங்காட்டி ஞாபகம் இருக்குது. அப்போ நான் உங்களுக்கு ஞாபகம் என்ன வரணும்? நீங்களாம் சித்தாந்த வாத்தியார் ஆயிரம்னு அர்த்தம். ஏன் ஆயிட்டீங்கன்னா நீங்களும் சொல்ல ஆரம்பிச்சிடலாம்ல, ஈஸியான வேலை. யாரெல்லாம் ரெடியாக இருக்குன்னு சொல்லுங்கள், ஒரு மையம் கொடுத்துடலாம். ஆசிரியர் கேட்டிருக்கிறார், நம்ம மாணவர்கள் யாராவது சித்தாந்த வகுப்பு எடுக்க தயாராக இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சென்டர் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கிறார் இயக்குனர். யார் தயாராக இருந்தாலும் சொன்னீங்கன்னா போதும், ரகசியமாக சொல்லுங்கள், நாங்கள் அப்படி சொல்லிடுறோம். எல்லாத்துக்கும் முன்னாடி சொல்லுங்க, சங்கட்டமாக இருந்துச்சுன்னா ஏன் நான் வகுப்பு எடுக்க தயாராக இருக்கிறேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா நேராக கொண்டு பேரூரில் இறக்கி விட்டுறோம். அவர் உங்களை நேர்முக தேர்வு செய்து வாத்தியாராக போட்டு விட்டுருவார். அப்போ என்ன ஆயிரும் லாபம் உங்களுக்கு? இதெல்லாம் நான் அறிவில் தங்கிடும். இப்போ லாபம் என்னன்னு கேட்டால் வந்து கேட்குற உங்களுக்கு லாபம் இருக்குதோ இல்லையோ, சொல்கிற எங்களுக்கு லாபம் எது? இந்த வியாபகம், வியாப்தி, வியாப்தி இதெல்லாம் நமக்குள்ளே தங்கி போச்சு பாருங்க. விரும்பணுமோ விரும்பணுமோ தங்கி போச்சு இல்லைங்களா? பாடம் கேட்ட வரைக்கும் தங்கலை, சொல்கிற போது தங்கிருச்சு. இதாங்க லாபம், ஆன்ம லாபம். எனவே வகுப்பு நடப்பதில் உங்களுக்கு லாபம் இருக்குதோ இல்லையோ, எனக்கு லாபம் இருக்குது. எனவே நாங்கள் தான் லாபத்தில் நிற்கிறவங்க. நீங்களாம் என்ன நிற்கிறீங்கன்னு நம்ம மத்தியானம் பரீட்சை எழுதும் போது தெரியும், லாபமா நட்டமா அப்படின்னு. பின்னாடி எது வந்தாலும் லாபம்தான், வந்த வரைக்கும் லாபம் தானே அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். சரி, விட்டுடுவோம். எனவே திருவடி அணைதல்னா என்ன?
இது ஒரு அருமையான பகுதிங்க. அதுக்காகத்தான் நான் இவ்வளவு தூரம் கொஞ்சம் அப்படியே உங்களை அப்படியே கொஞ்சம் வெளியே போயிட்டு அப்படியே உள்ளே கூப்பிட்டு வரோம். ஏன் ஒரே அதுலேயே போய் ஜாமை அப்படியே நின்றுருப்பீங்க இல்லையா, கொஞ்சம் அப்படியே ரிலாக்ஸ் பண்ணி விட்டு உள்ளே போனால் கொஞ்சம் டோஸ் கொஞ்சம் உள்ளே போகட்டுமே அப்படிங்கிறதுக்காக தான், வேற ஒன்றும் இல்லை. இப்போ பாருங்கள், திருவடி அணைதல்னா என்ன அப்படின்னா, முதல்வன் திருவருள் வியாபகத்துள் ஆன்மா வேறாக தோன்றாமல் அடங்கி நிற்றல், திருவடிக்குள் இருத்தல். கொஞ்சம் புரிகிற மாதிரி இருக்குதுங்க, கொஞ்சம் புரியல. சரி, அடுத்த வரி படிங்க. அப்போது அழுந்தி நின்று அனுபவிக்கும் இன்பத்தை திருவடி இன்பம் என்பர். அந்த நேரம் நீங்கள் எதை நுகர்கிறீர்களோ அந்த நுகர்ச்சிக்கு திருவடி இன்பம் என்று பெயர். சரி, இத்தகைய இன்புறு நிலையை கூறுதலை பரமேஸ்வரனது சீபாதங்களை அணைதல் என்றார். இவ்வளவு தூரம் படிக்கணும் இப்போ நம்ம சொன்னதுக்கு. அப்போ நாம் இறைவன் திருவடி கீழ் இருக்கிறோம் என்ற உணர்வு வரணும். அந்த உணர்வு வந்து நீங்கள் எதை அனுபவிக்கிறீர்களோ அப்போது நுகரப்படுகிற இன்பத்துக்கு திருவடி இன்பம் என்று பெயர் அப்படின்னு சொல்லிட்டார். இந்த அணைதல்னு ஒரு சொல்லு சொன்னார் இல்லையா, அணைதல் அப்படின்னா என்ன அப்படி. இப்போ அடுத்த வரி பாருங்க, அணைதல் அறிதலையே சுட்டும். அந்த இடத்துக்கு ஒரு கோடு போட்டுங்க. அணைதல் என்பதுக்கு அறிதலையே சுட்டும். இதை வச்சு தான் நான் சொன்னது. எது, நீங்கள் திருப்பெருந்துறைக்கு போய் குருந்த மரத்துக்கு கீழே திருவடி வச்சிருக்கிறாங்கன்னு போய் கையில் போய் பிடிப்பதுக்கு பேர் அணைதல். அந்த அணைதல் இல்லை. இங்கே தான் பெருமான் வந்தார். இப்போ நம்ம ஆராய்ச்சி பண்ணுறோம், அன்னைக்கு வச்ச கல்லா இது, அவர் போன பிறகு வச்ச கல்லா, ஒருவேளை அவர் இருக்கும்போதே அப்படியே கல்லா ஆயிட்டாரா, இல்லை இது அவர் நினைவாக வச்ச கல்லா? ஆராய்ச்சி நடந்துகிட்ருக்கும். குருந்த மரம் அந்த மரம் தானா இது, எப்போ வந்தார்? ரெண்டாம் நூற்றாண்டு என்னமோ சொன்னாங்க, மாணிக்கவாசகர் காலம். அன்னையிலேருந்து இது இருக்குதா? இந்த கோயிலே புதுசாக கட்டின மாதிரி தெரியுதே, இது புதுசாக வச்ச மாதிரி இருக்குதே, இது போய் திருவடி, இதுதான் சிவபெருமான் திருவடிங்களா அது? இத்தனை ஆராய்ச்சி இருக்குது நமக்கு. அதெல்லாம் இல்லை. அங்கே பார்க்குறீங்களா, பார்த்தோன்னே அப்படியே அந்த காட்சி மனசுக்குள்ளே நிற்கணும். சாமி குரு குருநாதன் வந்து அந்த குருங்கு மரத்துக்கு கீழே அமர்ந்திருந்ததும் இவர் போய் விழுந்தார், திருவடி தூக்கி தலை மேலே வைத்து அவருக்கு உபதேசம் பண்ணார். அப்போ அங்கே திருவடி என்றது என்ன அப்படின்னு கேட்டால், இறைவன் உள் நான் இருக்கிறேன் என்கிற நினைப்பு. நாம் எங்கே இருக்கிறோம்? நான் அவனுள் இருக்கிறேன், நான் அவனுள் இருக்கிறேன் என்ற நினைப்புக்கு பேர் தாங்க அணைதல். அணைதல்னு நாம் என்ன நினச்சிட்டு இருக்கிறோம்? அப்படியே புறத்தையே போய் இப்படி கட்டி பிடிச்சிக்கிட்டா தான் அணைதல்னு நினச்சிட்டு இருக்கிறோம். இல்லை, என் அவனுள் நான் இருக்கிறேன், அவனுள் நான் இருக்கிறேன் என்கிற நினைப்புக்கு பேர் அணைதல். அதான் அறிதலையே சுட்டும். இப்போ நாம் இங்கே உட்கார்ந்துருக்கிறோம். நீங்கள் இறைவனுக்குள் இருக்கிறேன் என்று இந்த நிமிடம் நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் இருப்பது கைலாயம்.
மானசரோவருக்கு போய் சீனா பாஸ்போர்ட் வாங்கிட்டு போய் நின்னா தான் கைலாயமெல்லாம் இல்லை. இந்த நிமிடம் நீங்கள் எங்கே இருக்கீங்க? கைலாயத்தில் இருக்கிறேன். ஏன்? அவனுள் நான் இருக்கிறேன், எனவே அது கைலாயம். இது அறிவுக்குள்ள நிகழணும் இந்த மாற்றம். நீங்கள் கைலாயமே போனாலும் அவனுக்குள் நான் நிற்கிறேங்கிற நினைப்பு வரலன்னா நீங்கள் காண்பது பூலோக கைலாயம், அது பௌதீக கைலாயம், அது உண்மை கைலாயம் அல்ல. அவ உண்மை கைலாயம் எங்கே இருக்குது? எங்கும் இருக்கிற. நான் அவனுள் இருக்கிறேன். அவன் இல்லாமல் நான் இல்லை, அவன் இல்லாமல் நான் இல்லை. ஏன்? உங்களை தாங்குவது அவன் தானே, அவனுக்குள்ளே தானே இருக்கிறோம். கடலுக்குள்ளே தானுங்க நீர் இருக்குது. நாம் நீர் போன்றவர்கள். நாம் எதில் இருக்கிறோம்? கடலுக்குள்ளே இருக்கிறோம். நம்மகிட்ட என்ன இருக்குது? உப்பு இருக்குது. அதான் அறியாமை. அப்போ நீங்கள் எங்கே இருக்கிறீங்கன்னு கேட்டால் கடலுக்குள்ளே இருக்கிறேங்கிற உண்மை தெரியணுமா இல்லையா? அப்போ நான் அவன் வியாபகத்துக்குள் இருக்கிறேன், என்னை விட்டு அவன் எங்கும் போக முடியாது. உங்களுக்கு புரிஞ்சு? என்னை விட்டு ஓடி போக முடியுமா? பாடுங்களேன். கெட்டு என்ன கெட்டு போச்சு? சாமியை பார்த்து பாடுங்க, வேற எங்கேயா பார்த்து பாடாதீங்க. சாமியை பார்த்து, யோ என்னை விட்டு ஓடி போக முடியுமா நீ? ஏன் முடியாதியா? நான் வச்சுக்க. ஏன்? நீ இல்லாத இடம் எதுவுமே இல்லை. ஏன்? எங் நான் எங்கே போனாலும் நீ இருப்ப, நீ எங்கெல்லாம் இருக்கிறியோ அங்கே நானும் இருக்கேன். இந்த உண்மையை உணர்ந்துட்டா நீங்கள் நிற்கிற இடம் திருக்கோயில். இப்போ அவிநாசி எப்பரை பார்க்கணும், பயங்கர கூட்டங்க, போக முடியலன்னு. அவிநாசி அப்பா அப்படின்னு இங்கே இப்போ இந்த நிமிடம் உங்கள் அறிவு, நான் உங்கூட தான் ஏன் இருக்கேன், நீ எங்கூட தான் இருக்கிற நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த இடம் சந்நிதி. நீங்கள் பஸ் ஸ்டாண்டில் நின்று இருந்தாலும் சரி, தெருமுனையில் நின்று இருந்தாலும் சரி, கழிப்பறையில் நின்றுட்டு இருந்தாலும் சரி, நீங்கள் நினைப்பு உங்கள் அறிவு ஒன்றுபட்டு விடுமானால் அந்த இடம் சன்னதின்னு பேர். இது இங்கே நிகழணும், சும்மா இல்லைங்க. அதெல்லாம் பாட்டு பாடினாங்க, எங்கேனும் இருந்து உன் அடியேன் உன்னை நினைந்தால் எங்கேனும் யாதாகி பிறந்திடனும் தன் அடியார்க்கு இங்கே என்று அருள் புரியும் எம்பெருமான். எத்தனை இடம் வேணும்? இந்த உணர்வு சித்தாந்தம் படிக்கணும், பூசை பண்ணணும். பூசை பண்ணால் வராது. அது எட்டாம் நூற்பாவிலேயே பூசை வந்துருச்சு. உபதேசம் எட்டாம் நூற்பால, சிவபூசை ஒன்பதாம் நூற்பால. அதுவும் பாச நீக்கத்துக்கான மந்திரத்தை சொல்லி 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 உரு ஏற்றி வச்சு அந்த உரு ஏறிய நிலையில் நான் அவன் இல்லாமல் நான் இல்லை, நான் இல்லாமல் அவன் இல்லாமல் நான் இல்லை இல்லை இல்லைன்னு அந்த உணர்வில் ஆழமாக ஊறி நின்றோம் என்று சொன்னால் அந்த உணர்வு காரணமாக நாம் என்னவா நிற்போம் அப்படின்னு கேட்டால் திருவடி அணைதல்ல நின்றுடுவோம்.
அப்போ தான் அந்த உணர்வு நமக்கு வாய்க்கப்பெறும். அப்போ அந்த உணர்வு எப்போது மேலிடுகிறதோ அப்போ நாம் நிற்கும் இடம் சன்னதி. அப்போ நம்ம சன்னதின்னு நினச்சிட்டு போய் நிற்கிறதெல்லாம் பொய்யா? அது பழக்கத்துக்காக, பழகுவதற்காக. அப்படி அது நின்று நின்று பழகணும். அதை பழகிட்டிங்கன்னா அதுக்கப்புறம் சன்னதி எது? அவரை எங்கே நின்று நினைக்கிறோமோ அது சன்னதி. நீங்கள் இந்த உணர்வு வந்துச்சுன்னா இந்த கூட்டத்தில் முண்டி மோதிக்கிட்டு போய் முதலாளாக நிற்க மாட்டோம். நீங்கள் போங்க ஐயா, நீங்கள் எல்லாம் போயிட்டு வாங்க, நான் அப்படியே பெருமானே அப்படியே அப்படியே தீவானம் நடக்குதுங்க. கற்பனை கடந்த சோதி கருணையே உருவமாயும் கண்ணுக்கு முன்னாடி சாமி தெரிவார். அதுதான் உணர்வு. இதை பயிற்சியில் தான் பெறணும், சும்மாலாம் வராதுங்க. நான் சொன்னால் வந்துருமா என்ன? இல்லை, அதை நீங்கள் பயிற்சியில் பெறணும். ஏன்? இதை முதல்ல நினையணும், அவருக்குள்ளே நாம் இருக்கிறோம் என்று நினைக்கணும். அவன் இல்லாத இடத்தில் நாம் இல்லை, மறந்துடக்கூடாது. அவர் எல்லா இடத்திலும் இருக்கிறார். அதனால தான் தாயுமான சாமி அங்குங்கனாதபடி எங்கும் பிரகாசமாய். இப்போ நாம் உட்கார்ந்து இருக்கிறோம்னா அவர் அவருக்குள்ளே நாம் இருக்கிறோம். இது இது வந்து உங்கள் அறிவுக்கு வரணும், அறிவில் நின்று உணர்வுக்கு வரணும். அப்படி உணர்வு வந்துருச்சுன்னா இப்போ எங்கே இருக்கிறீங்க? அவனுக்குள்ளே இருக்கிறோம், அவனுக்குள்ளே இருக்கிறேன். அப்போ நீங்கள் என்ன சொல்ல மாட்டீங்க? அவன் என்னை விட்டுட்டு போயிட்டான்னு சொல்ல மாட்டீங்களே. அவன் எங்கேயும் அவனை விட்டு போனான்? எப்போ போனான்? போனா தானே வரணும், வந்தால் தானே போகணும். அவன் போவதும் இல்லை வருவதும் இல்லை, போகாது என் சிந்தை புகுந்தாய் போற்றி. அப்புறம் அதை நினச்சங்காட்டி தான் அழுகிறாரு. ஏன் என்னை விட்டு போகாது? அப்போ என்ன, வந்தால் போகணும் இல்லையா, அதனை விதி. அப்போ போகாது என் சிந்தை புகுந்தாய் போற்றின்னு அர்த்தம். என்னை விட்டு நீங்காது, என் சிந்தை நீங்கா இறைவா போற்றி. எப்போ வந்தார் போறக்கு? நாமெல்லாம் இங்கே வகுப்பு பத்து மணிக்கு வந்தால் அஞ்சு மணிக்கு போகணும். வந்ததுனால போகணும். அவன் வரவும் இல்லை போவதும் இல்லை. இதுதான் உண்மை. அப்போ அவன் வியாபகத்துக்குள்ளே நாம் இருக்கிறோம். அப்போ நாம் அவனுக்குள்ளே இருந்துக்கிட்டே நாம் நாம தான் தேடுறோம், அவன் எங்கே இருக்கிறான், அவன் எங்கே இருக்கான், அவன் எங்கே இருக்கான். அவன் சிரிச்சுக்கிட்டே நிற்கிறான். ஏன்டா எனக்குள்ளேயே இருந்துக்கிட்டு நான் எங்கே இருக்கிறேன், எங்கே எனக்குள்ளே தான் நீ இருக்கிற, என்ன எங்கே இருக்கிற எங்கே இருக்குன்னு கேட்குற, தேடு தேடு அப்படின்னு விட்டுட்டார். ஏன்? இந்த கண் பார்வை இல்லாத குருடனுக்கு பார்வையே திரை மறைச்சிருச்சு. சூரியன் அங்கேயே நிற்கிது. சூரியன் இருக்கிற இருப்பு தெரியாமல் இந்த பார்வை மறைக்கப்பட்டதுனால இவனுக்கு இருட்டாவே இருக்குது, இருட்டாவே இருக்குன்னா இவன் வெளிச்சம் என்று கருதுவதற்கு வழி இல்லாமல் இவன் பார்வையை மறைத்திருப்பது படலம்.
அந்த படலை நீங்குச்சுன்னா கண்ணை கண் சூரிய வந்துச்சா கண் போச்சா இல்லை, அதுதான் அந்த இடத்துலயே தான் நிற்கிது. இப்போ படலம் நீங்கின வழி கண் ஒளி சூரியனோடு கலந்து ஒன்றாகிறதா இல்லையா? அதே தான் இங்கே ஆன்மா என்கிற யகரத்தை ஆணவம் என்கிற மலம் மறைச்சு நிற்கிது, சிவம் கூடவே நிற்கிது. இந்த மறைப்பு நீங்குச்சுன்னா அங்கே சிவம் இருப்பது புலனாக போகுது. அவர் வந்தாரா போனாரா இல்லையா, அன்னையிலிருந்து அங்கே தான் இருக்கிறாரு. தெரிய மாட்டேங்குதே, எட்ட மாட்டேங்குதே. ஏன் எட்ட விடாது தடுப்பதுக்கு பெயர் தான் மலம். அது அவ்வளவு வலிமையானது. நம்ம அறிவு போய் அவனை பற்றாமல் இருக்கிறதுக்கான வேலையை எல்லாத்தையும் அது செய்யும். அதனால் இங்கே அணைதல் அறிதலையே சுட்டும். இந்த வரி ரொம்ப ரொம்ப நுட்பமானதுங்க. உங்கள் இது வந்து டாக்டரேட் பண்ணுறவங்களுக்கு தெரிஞ்சிக்க வேண்டிய செய்தி. நம்ம டாக்டரேட் பண்ணுற அளவுக்கு நம்ம இன்னும் எம்ஃபில் எம்ஃபில்லாம் படிக்கலை. நாம் ஏதோ ப்ளஸ் டூ படிச்சிருப்போம், ஏதோ ஒரு ஆர்ட்ஸ் காலேஜில் ஒரு டிகிரி வாங்கியிருப்போம். நம்ம எம்ஃபில் பண்ணுற முனைவர் பட்டத்துக்காக போனோம் இல்லை. நம்மகிட்ட கொண்டாந்து இந்த சப்ஜெக்ட் கையில் கொடுத்தா எட்டுமாயா எட்டுற மாதிரி தான் இருக்குது. அதனால் ஏதோ ஒரு சிவபுண்ணியத்தினால் இந்த நூலை படிக்கவும் கேட்கவும் ஒரு வாய்ப்பு, அவ்வளோதான். நீங்கள் இது ஏன்னா இது உலகியல் கல்வியில் சொல்லுகிற கல்வி அல்ல, இது அருட்கல்வி, தவத்தினால் அமைவது. தவம் இருக்குமானால் இது உங்கள் அறிவுக்கு விளங்கும். தவம் இல்லைன்னா நிச்சயமாக அது விளங்கக்கூடியது அல்ல. அது உங்களுக்கு தவம் இருக்கான்னு எனக்கு தெரியாது, எனக்கு தவம் இருக்கான்னு உங்களுக்கு தெரியாது. சொல்கிற தவம் இருக்குது, உங்களுக்கு கேட்குற தவம் இருக்குது, இவ்வளோதான் நமக்கு தெரிஞ்சிருக்கிறது. அதுக்கு மேலே இந்த அனுபவம் என்பது யார் யாருக்கு நிகழுமோ அவர்களுக்கு முன் செய்த புண்ணியத்தால் நிகழும். இல்லைன்னா வாய்க்காது. பார்த்துங்க.